நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது தெற்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வடகோடி தமிழகத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இந்த சுழற்சி தரைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த உயரத்தில் நிலவி கொண்டு இல்லை. இந்த சுழற்சியானது தரைப்பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 3.1 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ ஆகையினால் அதனுடைய தாக்கத்தினால மழை மேகங்கள் கடல் பகுதிகளில் திரளத் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். குறிப்பாக வடகோடி தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளும். இன்றும் அடுத்த 24 மணி நேரத்திலும் சரி, அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களுக்கும் சரி, இதை போன்ற ஒரு நிலை தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு குறிப்பாக தெலுங்கானாவில் மழையானது தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பதெல்லாம் இருக்கும். அதே போல் தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் மழையானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். இது வந்து வெப்பசலன மழை தான். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தென்மேற்கு பருவமழை தொடர்பாக நேற்றைய தினம் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஸோ இதுவரையில் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதத்தில் தென்மேற்கு பருவமழையானது பெரிய அளவில் வந்து தீவிரமடையல. அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேற்றைய முன்தினம் ஒரு காணொலியில் நான் சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதை இங்கேயும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது நிச்சயம் அதிகரிக்கும். இதனுடைய தாக்கத்தினால கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சரி, கேரள மாநிலத்தினுடைய சில இடங்களிலும் சரி கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளும் இதே போன்ற காலகட்டத்தில் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நேற்றைய தினம் வந்து நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி மேற்கு திசை காற்று இன்னும் தீவிரமடையலை, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சில தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. அது ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த நிலையெல்லாம் மாறுமா, இது காலநிலை மாற்றத்தின் ஒரு அங்கம் தானா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. உண்மைதான். இப்போ லானினா டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பகிர்ந்திருந்தோம் இல்லையா? அதாவது எல்னினோவுக்கான தாக்கமானது பசிபிக் கடல் பரப்பில், அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய பசிபிக் கடல் பரப்பில் குறைய தொடங்கி லானினாவுக்கான சூழல்கள் உருவாகி வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த சூழல்கள் உருவாகுவதற்கு தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது விரைவாக அந்த சூழல்கள் என்பது உருவாகவில்லை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான வானிலை மாற்றங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஆன பொழுதும் கடல்சார் அலைவுகளின் தாக்கம் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு நிச்சயமாக மழையானது கிடைத்துவிடும். இப்போ லானினாவுக்கான சூழல்கள் எப்படி இருந்தாலும் ஏற்படத்தான் போகிறது. அடுத்த ஒரு 2 மாதத்திற்குள்ளாக இந்த நிலை வந்து மாறத்தான் போகிறது. அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் மென்மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவைகள் எல்லாமுமே ஒரு பக்கம் இருந்தாலும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த சுழற்சி என்பது இதை போன்ற காலகட்டத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னங்க ஜூன் மாதத்தில் வங்கக்கடலில் சுழற்சியா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம்.
ஜூன் மாதத்தில் மட்டும் கிடையாதுங்க, ஆகஸ்டிலும் சரி, அதே போல் செப்டம்பர் மாதத்திலும் சரி, அதிக சுழற்சிகள் பார்த்திங்கன்னா வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். குறிப்பாக வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். ஏன் அது உருவாகும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ தான் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும். ஸோ அதுதான் முக்கியம். இந்த காலகட்டத்தில் முக்கியமான விஷயமே மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்கணும். ஸோ அதற்கு என்னென்ன சூழல்கள்லாம் உருவாகணுமோ அது எல்லாமே நடக்கணும். மேற்கு பசிபிக் கடல் பரப்பில் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆனால் கூட, அங்கே சுழற்சி இருந்தால் கூட நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளிலும் காற்றின் வேகமானது அதிகரிக்கப் போகிறது. அதே சமயம் மேற்கு திசை காற்றின் வீரியம் தென்மேற்கு பருவக்காற்றாக நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அதிகரிக்கும். ஸோ எல்லா கண்டிஷன்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்றை வீரியம் அடைய செய்வதற்கான அந்த சூழல்களை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் வரையில் நம்ம இப்படி தான் பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் தொய்வு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக, அதாவது எதிர்பார்த்திருந்த அந்த சூழல்களில் தொய்வுகள் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக இந்த மேற்கு திசை காற்று வீரியம் அடையக்கூடிய அந்த தருணமும் கொஞ்சம் தாமதமாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது வந்து ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மழையானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்கள்லாம் இருக்க போகிறது கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் இந்த கண்டிஷன்ஸ் வந்து இன்னுமே இம்ப்ரூவ் ஆகலாம். பட் இப்பொழுதுக்கு இந்த சுழற்சி ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சுழற்சி, இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இதுவரையில் இப்போ கடந்த சில நாட்களாக வட தமிழகத்தில் அங்கங்கே மழையானது பதிவாகி வந்தது. இந்த ஆக்டிவிட்டீஸை கூட இந்த சுழற்சி வந்து குறைத்து விட்டுடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சுழற்சி வந்து ரொம்ப சாதகமான சுழற்சியெலாம் கிடையாது. ஸோ கடல் பகுதிகளில் உங்களுக்கு மழை மேகங்கள் திரண்டு இருப்பதன் காரணமாக திரள போகிறது என்பதை போல கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஹியூமிடிட்டி லெவல் வந்து இந்த சென்னை மாநகர் மாதிரியான பகுதிகளில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உப்பு ஈரப்பதத்தின் அளவு அதிகரித்திருக்கும். ஸோ பகல் நேரங்களில் ஒரு மாதிரியாக இருந்தாலுமே உங்களுக்கு வியர்வை வந்து அதிகமாக வெளியேறும். ஸோ அதையும் நான் இங்கே வந்து சொல்லிக்கணும். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், அதே போல் நம்ம தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் இந்த நிலை வந்து இருக்கலாம். சரி, இதெல்லாம் வந்து வேறு. இப்போ அடுத்த 24 மணி நேரத்திலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். மேற்கு திசை காற்று தரைப்பகுதியை பொறுத்தவரையில் தீவிரம் பெற்று தான் இருக்குது. ஸோ புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா புலிக்கேட்டேரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரின் வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மேற்கு புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும் அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில்.
அதாவது திருவள்ளூர் மாவட்ட பகுதியை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ அங்கே பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா சென்னைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்கிறதுனால ஸோ சென்னைக்குமே பார்த்திங்கனாக்கா மழைக்கான வாய்ப்பு என்பது இரவு நேரத்தில் ஓரளவிற்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் எல்லா இடத்துலையும் மழை பதிவாகுங்கிறதெல்லாம் நம்மளால் இந்த காலகட்டத்தில் சொல்ல முடியாது. But there is a possibility அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. திருவள்ளூர், சென்னை மாநகருக்கு அடுத்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். புலிக்கேட்டேரிக்கு குறிப்பாக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். இப்பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக வானிலையில் மாறுதல்கள் ஏற்பட போகிறது என்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அவ்வாறு மாறுதல்கள் ஏற்படும் பொழுது இந்த நிலையில் மேலும் முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதாவது சென்னை மாநகருக்கு நாளைக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதே சமயம் நம்ம மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையை பொறுத்தவரையில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்பது நமக்கு 20ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு திசை காற்று தீவிரமடையக்கூடும் என்பதுதான். சென்னை மாநகருக்கு அதுவரையில் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நாளைக்கும் இருக்கிறது, நாளை மறுநாளும் இருக்கிறது. அந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாநகர் இந்த பகுதிகள் வந்து ஒரு பெனிஃபிட்டை அடையுது மேற்கு திசை காற்று தீவிரம் அடையாமல் இருக்கக்கூடிய அந்த தருணம் வரையில். ஸோ அது நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக வரவேற்று கொள்ள வேண்டியது தான். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் சந்தோஷமாக வரவேற்று கொள்ள வேண்டியது தான். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப பெட்டரான கண்டிஷன் நம்மளால் சொல்ல முடியாது. பட் நிச்சயமாக இந்த சூழல்கள் வந்து மாறிவிடும். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை பொறுத்தவரையில் சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 23 மில்லிமீட்டர். நேற்றைய தினம் வட உள் மாவட்டங்களில் எங்கெங்கே மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ செய்யாறில் 23 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதே ஒரு விஷயம்தான். திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் 19 மில்லிமீட்டர், ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 18 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் 15 மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், கரியாக்கோயில் அணை சேலம் மாவட்டம் 14 மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் 12 மில்லிமீட்டர், வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் 9 மில்லிமீட்டர், வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 9 மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் 8 மில்லிமீட்டர், தேனாம்பேட் சென்னை மாநகர் 8 மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் 7 மில்லிமீட்டர், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் 6 மில்லிமீட்டர், செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டம் 6 மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், அமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 5 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 5 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மானுவேல். நன்றி, வணக்கம்.